பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 திருச்சி உறையூர் சித்திரை தேர் திருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள சக்தி ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் ஆலயம். மண் மாரியில் இருந்து உறையூரையும் அந்த மக்களையும் காப்பாற்றிய பெருமை மிக்க வெக்காளியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா என்பது ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த விதத்தில் 2025ஆம் ஆண்டு திருச்சி உறையூர் சித்திரை தேர் திருவிழா வரும் 14/4/2025 சித்திரை 1 திங்கட்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒரு முறை திருச்சி உறையூர் சித்திரை தேர் திருவிழா நாள் 14/4/2025 சித்திரை 1 திங்கட்கிழமை. நன்றி, வணக்கம்.